சிந்திப்போம் செயல்படுவோம் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளில் நம்ம பார்க்க போகிறது சகேயுவினுடைய மனமாற்றம், அதாவது சகேயுவினுடைய இரட்சிப்பு என்று கூட நம்ம சொல்லலாம். முதலாவது லூக்கா 19ஆம் அதிகாரம் 1-10 வசனங்களை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதில் போடப்பட்டிருக்கு முதல் வசனத்தில், அவர் எரிகோ வழியாக இயேசு கடந்து செல்கையில் சகேயு என்கிற ஒரு ஐஸ்வர்யவான் இருந்தான் என்று பார்க்கிறோம். ஆயக்காரருக்கு தலைவனாக இருந்திருக்கிறார். அப்போ அவர் தலைவர், ஐஸ்வர்யவான், ஒரு மனிதனாக, குள்ள மனிதனாக இருந்திருக்கிறார். அவருக்கு ஒரு ஆசை இருந்தது. என்ன ஆசை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேள்விப்படுறாரு, இயேசு இந்த ஊர் வழியாக இந்த சைடு வழியாக போகிறாங்க அப்படின்னு கேட்ட உடனே அவங்களுக்கு ஒரு ஆசை வருது சகேயுக்கு. இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வகை தேடினான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ அவ்வளோ பெரிய தலைவனாக, ஐஸ்வர்யவானாக, பணக்காரனாக இருந்த போதிலும் அவருக்குள்ள ஒரு உள்ளான ஒரு ஏக்கம் இருந்திருக்கு. என்ன ஏக்கம் இருந்திருக்கு? இயேசு என்று சொல்லி யாரையோ சொல்லுகிறார்களே, அவர் எப்படிப்பட்டவர் என்று பார்க்க வேண்டும் என்கிற ஆசை இருந்திருக்கிறது. அதுக்கப்புறமா நம்ம பார்த்தோம்னு சொன்னா, அவருடைய வாஞ்சையை நிறைவேற்றும்படியாக, ஏன்னா பைபிளில் போடப்பட்டிருக்கு, தேவன் இருதயத்தை பார்க்கிறார், மனிதன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார் என்று சொன்னது போல சகேயுவினுடைய இருதயத்தை பார்த்து இயேசு அந்த பக்கமாக கடந்து செல்கிற 19:5 பார்க்கிறோம். இயேசு அந்த இடத்தில் வந்தபோது அண்ணாந்து பார்த்து அவனை கண்டு, சகேயுவே நீ சீக்கிரமாக இறங்கி வா என்று நம்ம சொல்லுகிறதை இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அப்போ இயேசு அவனுடைய இருதயத்தை அறிந்திருந்தபடினால, நீ இறங்கி வா, இன்னைக்கு நான் உன் வீட்டுக்கு இன்னைக்கு நான் கடந்து வரணும் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, அவ்வளோ ஒரு சந்தோஷம் சகேயுவுக்கு என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அண்ணாந்து பார்த்த உடனே, இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும். அவர் யோசித்தாரு, சகேயு நான் இயேசுவை பார்க்கணும், அவர் எப்படிப்பட்டவரோங்கிறத மட்டும்தான் நினைத்திருந்தார். அவருடைய ஆசை விருப்பத்தை தேவன் கண்டு, நீ சீக்கிரம் இறங்கி வா, நான் இன்னைக்கு உன் வீட்டில் தங்க வேண்டும் என்கிறதை ஆண்டவர் சொல்லுகிறதாக பார்க்கிறோம். நன்றைக்கு நம்மளை பார்த்து ஒருவேளை நம்மளுடைய வீட்டிற்கு இயேசு வந்து தங்கக்கூடிய அளவுக்கு நாம் இருக்கிறோமா என்கிறதை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலைகளில் நம்ம இருக்கிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்கிறோம், அவர் வீட்டிற்கு சந்தோஷத்துடனே அவன் சீக்கிரமா இறங்கி சந்தோஷத்தோட அவரை அழைத்து கொண்டு போனான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இயேசு வந்த வீட்டில் சந்தோஷம் உண்டு, சமாதானம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு என்று பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கு இயேசு நம்ம வீட்டில் இருக்கிறார், நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோம், அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கோம், ஞானஸ்தானம் எடுத்திருக்கோம். அந்த மகிழ்ச்சி சந்தோஷம் இன்று நம்ம வீட்டில் இருக்கிறதா? அதையும் நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. அடுத்ததாக நம்ம பார்க்கிறோம், சந்தோஷத்தோடு அழைத்து கொண்டு போன தேவனை நீங்களும் உங்க வீட்டுக்கு ஒரு வேளை இயேசுவை அழைச்சிங்கன்னா அவரும் கண்டிப்பா உங்க வீட்டுக்குள் வருவார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இதுதான் இந்த இடத்துல முக்கியமான இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். சகேயுனுடைய மனமாற்றம் அடுத்த வசனத்துல போடப்பட்டிருக்கு. அநேகர் சொல்றாங்க, அவன் பாவி, அவன் இது கிடையாது, அவர் எப்படி அவர் வீட்டுக்கெல்லாம் போறாரு அப்படின்லாம் சொல்லி பேசுறத, முறுமுறுக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, அதுக்கு முன்பாக நான் ஒரு பாயிண்ட்டை சொல்ல விரும்புகிறேன். சீக்கிரமா இறங்கி வந்தோடனே அந்த 5வது வசனத்துல தான் நம்ம ஹைலைட்டை பார்க்கிறோம். இங்க இயேசு அந்த இடத்தில் வந்தபோது அண்ணாந்து பார்த்து, பார்த்த உடனே அந்த இயேசுவினுடைய ஒரு பார்வை தான் சகேயுனுடைய மனமாற்றத்துக்கே ஒரு முக்கியமான காரணமாக அமைகிறது. இந்த இடத்துல நம்ம அதை கண்டிப்பாக நம்ம பார்க்க வேண்டும். ஒரு பார்வை சகேயுனுடைய மாற்றத்தை உண்டாக்கும், மனமாற்றத்தை உண்டாக்குகிறது. அவன் வரி வசூலிக்கிறவனாக இருந்தா, மற்றபடி தீமையான அதாவது காரியங்களை செய்தான் என்று சொல்லி அந்த ஜனங்கள் அவனை விரும்பவில்லை. அந்த ஒரு பார்வை அண்ணாந்து பார்த்து, சகேயுவே நீ சீக்கிரமா இறங்கி வா. அவருக்கு யோசிக்கிறாரு சகேயு, என் பேர் எப்படி ஆண்டவருக்கு தெரியும் அப்படின்னு ஒரு யோசிக்கிறார். அப்ப நீங்களும் யோசிக்கலாம், என் பேரு ஆண்டவருக்கு தெரியுமா, என்ன ஆண்டவருக்கு தெரியுமா? கண்டிப்பா தெரியும். இயேசுப்பாவுடைய வசனத்துல போட்டிருக்க, உள்ளம் கையில நான் உன்னை வரைஞ்சிருக்கேன். நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய பேரும் ஆண்டவருக்கு தெரியும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். உடனே அந்த பார்த்த அந்த ஒரு பார்வையினுடைய விளைவாக தான் 8வது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். இயேசு எதுவுமே சொல்லல, எந்த மனுஷனும் சகேயுவை பார்த்து எதுவுமே சொல்லல. அவனுக்குள்ள ஒரு மாற்றம். என்ன மாற்றம்? ஆஸ்தியை பாதியை நான் வித்து ஏழைகளுக்கு கொடுத்துட்றேன். அநியாயமா யார்ட்டையாவது நான் வாங்கியிருந்தேன்னா நாளத்தனையா கொடுக்கறேன். இதுதாங்க உண்மையான மாற்றம். கிறிஸ்தவர்களாகிய நம்மளுக்குள்ள இந்த மன மாற்றங்கள் இருக்கிறதா? சகேயு கிட்ட யாருமே சொல்லல, இயேசு சொல்லல. இயேசு சாமி என் வீட்டுக்கு வர்றாருன்னு உடனே போய் வீட்டை அவ்வளோத்தையும் சுத்தப்படுத்துறான். எது எது தேவையில்லாத காரியங்கள் இருந்திருக்குமோ அவைகளை எல்லாம் எடுத்து போடுகிறத பார்க்கிறோம். ரட்சிக்கப்பட்ட பிறகும் நம்ம எந்தெந்த காரியங்களுக்கு நம்ம அடிமையாக இருக்கிறோம்? என் ஆஸ்திகளை பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். இப்ப இருக்கிற பணத்தை எப்படி வாங்கலாம் என்கிற காலங்கள் வந்து விட்டது. சகேயு சொல்றார், நான் யார்கிட்ட அநியாயமா வாங்கியிருக்கிறேன்னா நாளத்தனையா நான் திரும்ப தரேன். எவ்வளோ பெரிய மனமாற்றங்கள் பாருங்கள். இன்றைக்கு இந்த மனமாற்றங்களை தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். ரட்சிக்கப்பட்ட நமக்குள்ள ஒருவேளை ரட்சிக்கப்படாதவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் ஆனால் இயேசுவை உங்க வீட்டுக்கு கூப்பிடுங்க. இயேசு உங்க வீட்டுக்கு வருவார், சந்தோஷத்தோடு வருவார். உங்கள் பெயர்கள் அவருக்கு தெரியும், உங்களை தெரியும். பைபிள் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, தாயின் கருவில உருவாகும் முன்னே என்னை தெரிந்து கொண்டவர். உள்ளான மாற்றங்கள் மிகவும் அவசியம் என்பதை இந்த பதிவில் சொல்லிக்கொள்ள நான் விரும்புகிறேன். இங்கே நம்ம பார்க்கிறோம் சகேயினுடைய மனமாற்றம். அப்போ ஆண்டவர் அந்த மனமாற்றத்தை பார்த்த உடனே சொல்றாரு, 9வது வசனத்துல, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு இரட்சிப்பு வந்தது. ஒருவேளை இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்குள்ளும் இரட்சிப்பு வேணும், விடுதலை வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா, சகேயினுடைய மன மாற்றத்திற்கு எப்படியாக ஆண்டவருடைய பார்வை, அவருடைய பார்வை பட்டவுடனே மனமாற்றம் உண்டானது போல, ஒருவேளை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில மனமாற்றத்தை விரும்புவீர்கள் என்று சொன்னால், இந்த வீட்டுக்கு இரட்சிப்பு வந்தது என்று சொன்னது போல உங்களுக்கும் ஆண்டவர் விடுதலையை கொடுத்து மகிமையாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக வாழ்வதற்கு கர்த்தர் கிருபை செய்வார். தேவன் தாமே இந்த மனமாற்றத்தை உங்கள் இருதயத்திலே கொடுப்பாராக. God bless you. Thank you.